Hi friend, kothavarangai gravy செஞ்சுக்கலாம். காரசாரமாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. ஐம்பது எள்ளு எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம எவ்வளோ கிரேவி செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஐம்பது கிராம் சேர்த்துருக்கேன். ஒரு பூண்டு தோல் உரித்து சேர்த்துருக்கேங்க. நீங்கள் அதில் பாதி கூட கொஞ்சமாக செய்கிறவங்களா இருந்தால் எடுத்துக்கலாம். ஒரு பூண்டு தோல் உரித்து சேர்த்து வச்சுக்கிறேன். பத்து பல்லு தேங்காய் துருவுனது, ஒரு சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவுனது, மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து வச்சுட்டு ஒரு குக்கர், சின்ன குக்கர் எடுத்துக்கலாங்க. அதுலேயே தாளிச்சு விட்டு அப்படியே வெந்து போயிடும். சின்ன குக்கர் எடுத்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கடுகு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்ந்து பொரியட்டும். பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறோங்க. பெரிய சைஸ் வெங்காயம், சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுக்க, ரொம்ப பொடியாக நறுக்கலை. அதை வந்து போட்டுக்கலாம். கடுகு வெடித்த உடனே சேர்த்து அதை வதக்கிக்கலாங்க. கறிவேப்பிலை ஒரு கொத்து அதுலேயே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கல கலரி விட்டுக்கிட்டே இருக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சிருக்கேங்க, அது சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த உடனே நம்ம அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதையும் வதக்கலாம். இந்த கிரேவி செஞ்சு கொடுத்தீங்கன்னா காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லா டேஸ்டாக இருக்கும். நம்ம இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு கூட சாப்பிடலாங்க இந்த கிரேவி. kothavarangai gravy அவ்வளோ நல்லா டேஸ்டாக இருக்கும். சாதத்துக்கு அப்படி எதுனாலும் சைடிஷாகவும் எதுனாலும் சாப்பிட்டுக்கலாம் சேர்த்து. உப்பு அது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். மொத்த கிரேவிக்கு தேவையான அளவு. நல்லா பாருங்க வதங்கி வரட்டும். தக்காளி எல்லாம் நல்லா பொடியாக தான் நறுக்கி இருக்கிறோம், இருந்தாலும் நல்லா அப்படியே மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டோம். வதங்கின பிறகு அப்புறம் கொத்தவரங்காய் கால் கிலோ கொத்தவரங்காய் பாருங்க இந்த சைஸ் கட் பண்ணி வச்சுக்கிறேன். கட் பண்ணி கழுவி வச்சிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடியாக நறுக்கிடாதீங்க, திட்டமா இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. ரொம்ப பொடியாக நறுக்க வேண்டாம். இந்த சைஸை நறுக்கினா அது ஒரு டேஸ்டா இருக்குங்க. அதனாலதான் இப்போ இந்த காயும் சேர்த்து நல்லா வதங்கட்டோங்க.
எல்லாமே லைனாக சேர்த்து நல்லா வதங்கட்டோங்க. வதங்கட்டும். நம்ம ஏற்கனவே அரைச்சின்னு வந்து வச்சிருக்கிறோம் மசாலா. ஏன்னா இது ரெடி பண்ணிக்கிட்டே கூட நம்ம அதை அரைச்சி வச்சிடலாம். மிக்சியில் தானே டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இது குக்கரில் ஏன் செய்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க டக்குன்னு ஒரு விசில் வச்சோம்னா முடிஞ்சிடுங்க. இதுவே வந்து நம்ம கடாயில் கிரேவியாக செய்யும்போது கொஞ்சம் லேட் ஆகும். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூனுங்க, குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க மஞ்சத்தூள். கரம் மசாலா அரை ஸ்பூனுங்க. இது மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதில் நல்லா காரசாரமாக இருக்கும் இந்த கிரேவி. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த விழுதையும் அதுலேயே சேர்த்துடலாங்க. தேங்காய், பூண்டு, எள்ளு, மிளகாத்தூள் இது நாலும் சேர்த்து அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். அதையும் அதுலேயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், நம்ம வந்து கிரேவியாக தான் செய்கிறோம், அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் குழம்பா செய்கிறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி இலகுனாப்புல ஊற்றி இலகுனாப்புல வச்சுக்கலாம். நான் சப்பாத்திக்கு செய்கிறதுனால கொஞ்சம் டிக்காக செய்கிறேன். நீங்கள் இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கு கூட செய்யலாம், கொஞ்சம் தண்ணி பதமாக வச்சு. பாருங்க கொதிச்சு வருது. இப்போ இந்த சமயத்தில் மூடி போட்டு ஒரு விசில் விட்டுடலாம். ஒரு விசில் விட்டால் போதும். பாருங்க விசில் வந்துருச்சு, வந்து அடங்கிருச்சு. இப்போ திறந்து பார்த்துக்கலாம். பாருங்க செமையா டேஸ்டியா காரசாரமான கிரேவி ரெடி ஆயிருச்சு, கொத்தவரங்காய் கிரேவி. நீங்களும் எப்பயும் ஒரே மாதிரி செய்யாம இது போல ட்ரை பண்ணி பாருங்க. கொத்தமல்லி தழை தூவியாச்சு மேல, பார்க்கும்போதே நாக்குல எச்சி ஊறுது இல்லைங்களா? இது போல ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.